ஐயம்பலம் ஐயம்பலம் டிவிக்கு தலைவர் ரூபாய் மூவாயிரம், மரடி ரூபாய் இரண்டாயிரம், டிவி காளவாசல் வெகுமதி சின்ன பழமணி ரூபாய் இரண்டாயிரம், மரடி ரூபாய் ஆயிரம், சதி ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி பாலமேடு ரூபாய் ஆயிரம், தாண்டாவூர் மரடி ரூபாய் ஆயிரம், காதலச மரடி ரூபாய் ஆயிரம், டிவி சிவபாலா குரு ஸ்டூடியோஸ் மரடி ரூபாய் ஆயிரம். சிறப்பு பரிசு வாரி வழங்கிய அனைத்து நிறுவனங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் முத்தாலம்மன் கபடி சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் மாவீரன் வாசு நினைவாக குலமங்கலம் அணியினரும் முத்தாலம்மன் கபடி மரடு அணியினரும் ஆட்டம் முடிந்த பாயிண்ட் ஃபார் நாகமலை புதுக்கோட்டை. நாகமலை புதுக்கோட்டை இரண்டு புள்ளிகள், பாலமேடு புள்ளிக்கான முயற்சி. கையில் வச்சுறாருங்க. பாயிண்ட் ஃபார் நாகமலை புதுக்கோட்டை மூன்று புள்ளிகளும் பாலமேடு புள்ளிக்கான முயற்சி. பத்தாவதுனே என்பதை தனிப்பதில் தெரிவித்துக் கொள்கிறோம். கோப்பை வழங்கிய வீரமாண்டி அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் மற்றும் முத்தாலம்மன் கபடி சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை தெரியப்படுத்தி வருகிறோம். நாகமலை புதுக்கோட்டை பாயிண்ட் ஃபார் நாகமலை புதுக்கோட்டை நான்கு புள்ளிகளும் பாலமேடு புள்ளிக்கான முயற்சி. இத்தகா எங்க இருந்தாலும் விழா கமிட்டி வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கையில் வச்சுலாருங்க. பாயிண்ட் ஃபார் நாகமலை புதுக்கோட்டை ஐந்து புள்ளிகளும் பாலமேடு புள்ளிக்கான முயற்சிகள். நாகமலை புதுக்கோட்டை மாவீரன் வாசு நினைவாக குலமங்கலம் அணியினரும் முத்தாலம்மன் கபடி குழு பாரம்பரிய அணியினரும் கொஞ்சம் விரைவாக வாங்கின மைதானத்திற்கு.
கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes. Point for Palamedu. Nagamalai Pudukkottai ஐந்து புள்ளிகளும். சற்று விரைவாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆட்டம் முடிந்த மறு அடுத்த ஆட்டமாக காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கரட்டுப்பட்டி அணியினரும் பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சத்ராபாத் அணியினரும் கொஞ்சம் விரைவாக வருமாறு தங்களை தள்ளாடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிளேஸ கையில வச்சுக்கோங்க. பாலமேடு நாகமலை புதுக்கோட்டை ஆறு புள்ளிகளும் பாலமேடு இரண்டு புள்ளிகள்.
Last four minutes of play.
கடைசி நான்கே நிமிடம். Last for four minutes. Each one point. Palamedu மூன்று புள்ளிகளும் நாகமலை புதுக்கோட்டை ஏழு புள்ளிகள்.
சின்னது பெருசு, சின்னது பெருசு.
பாயிண்ட் ஃபார் பாலமேடு. நாகமலை புதுக்கோட்டை ஏழு புள்ளிகள். கடைசி மூன்றே நிமிடம். Last for three minutes. தம்பி வெளியே யாரும் பேசாதீங்க. நாகமலை புதுக்கோட்டை ஏழு புள்ளிகளும் முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை. நாகமலை புதுக்கோட்டை ஏழு புள்ளிகளும் பாலமேடு ஆறு புள்ளிகளும் முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை.
நடுவர் எடுக்கும் முடிவே இறுதியானது, அதுவும் உறுதியானது.
Last two minutes of play.
கடைசி இரண்டு நிமிடம். Last for two minutes.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். நாகமலை.
Time out. நாகமலை புதுக்கோட்டை ஏழு புள்ளிகளும் பாலமேடு ஆறு புள்ளிகளும். இரண்டு அணிக்கும் time out over.
Third raid, two or die raid.
மேலே கீழே பாத்துக்கப்பா. வெளியே வந்துருயா, கார்னர் கார்னர் வந்துருயா.
Point for Nagamalai Pudukkottai ஒன்பது புள்ளிகளும் பாலமேடு ஆறு புள்ளிகள். முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை.
Third raid, two or die raid.
Last one minute of play.
கடைசி ஒரு நிமிடம். Last one minute of the play.
Hello. Hello, one plus two, three point. Nagamalai Pudukkottai.
Point for Nagamalai Pudukkottai. Nagamalai Pudukkottai பதினான்கு புள்ளிகளும் பாலமேடு ஆறு புள்ளிகள்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் அஜித் கார்த்திக் தமிழ்நாடு காவல்துறை அன்பு தம்பிகள் நாகமலை.